பணியில் ஈடுபட்டிருந்த போது மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட தூய்மை பணியாளர் இவர்தான். சென்னை மாநகராட்சியில் டில்லி பாபு என்பவர் தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வந்தார். இவர் கண்ணகி நகர் காவல் நிலையத்தில் சரித்திர பதிவேடு குற்றவாளி பட்டியலில் இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் டில்லி பாபு திருவான்மியூர் எல்பி சாலை அவ்வை நகர் சந்திப்பில் குப்பையல்லும் பேட்டரி வாகனத்தை இயக்கிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர்கள் நான்கு பேர் டில்லி பாபுவை வழிமறித்து அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் பலத்த வெட்டுக்காயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். டில்லி பாபு உயிரிழந்ததை உறுதி செய்த பின்னர் அந்த மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பியோடி விட்டனர். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த சக தூய்மை பணியாளர்கள் உடனடியாக திருவான்மியூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். இதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடந்த டில்லி பாபுவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் டில்லி பாபுவை கொலை செய்தவர்கள் யார், முன்விரோதம் காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்ற பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். பணியில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர் ஒருவர் பட்ட பகலில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விடியா திமுக ஆட்சியில் யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதை பட்டவர்த்தனமாக்கி இருக்கிறது இந்த சம்பவம்.